சேனல் ஓடுங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ எடுக்கிறியா மணி?
சரி சரி
ஆ, நான் எடுக்கிறேன். தங்கம், நான் எடுக்க வேண்டிய அம்மா எடுத்ததை கரெக்டாக எடுப்பேன்.
ஆ, அம்மா அம்மா சொல்ல எடுங்க.
குடு சாமி.
கணிங்க.
ஆ, நான் அம்மா எடுக்கிறேன்.
அம்மா எடுங்க. அம்மா எடுக்கிட்டேன், நீங்கள் இன்னொரு எடுமா. வா.
நான் ஃபர்ஸ்ட் வந்து எடுக்கிறேன்.
அவன் எடு சாமி, அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சி.
இங்க வா. அம்மா சொல்லுங்க. முஞ்சல் இருக்கு மணி, முஞ்சல் கூட அம்மா எடுக்கட்டு. இது அம்மா எடுக்கிறது காசு போடு.
ஒரு ரெண்டு ஸ்டெப் தள்ளி வந்துட்டு போங்கண்ணா, அப்படியே கம்மியாயிங்க.
மாறிக்குது. அது அது
தண்ணீர் கிடந்தா அது இதாகுங்க.
சரி சரி சரி.
மேக்ஸிமம் மேற்கிருந்து தானே வரும்.
ஆமாங்க, மேற்கிருந்து வருங்க.
மேற்கிருந்து.
தேங்காயில் காட்டுறேங்க, எப்படி வருதுன்னு காட்டுறேங்க.
ஓ ரைட்டு.
எல்லாத்துக்கும் அந்த ச ஜலமூலம் தான் கொஞ்சம் அமையுதுங்க.
ஆமாம் ஆமாம், அது அப்படித்தான் வருங்க.
எல்லாத்துக்கும் இந்த
நமக்கு
அதே அப்புறம் அங்கேருந்து வர்றது இங்கே தான் வந்து எடுப்பாங்க.
அதான் அதான் அதாங்க.
அங்கேயும் எடுக்கலாம்.
அதான் அதான்.
என்ன ஏங்க அப்படித்தானே?
ம் ம்.
என்னங்கண்ணா?
இங்கே இங்கே பேச நீ பாரு பாரு, இங்கே பேசிக்கிட்டு இப்போ அந்த இருக்கிறப்ப தான் அந்த அங்கே வர்றது நீர் எடுத்துக்குவாங்க இங்கே.
ஆமாம் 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 ஆமாம். இங்கே எப்படி மாதிரி.
ஆ, இது மேற்கு பண்ண அமைச்சதுன்னா
நமக்கு பவர் வேணும்.
அதான் அதான். ஆ,
ம். நீயே எடுக்கிற, நான் எடுக்கட்டுமா?
கணக்காட்டுறா. அந்த இதில் போடுவார், யூடியூப்ல போடுவார்.
ம்.
சும்மா இருக்கிற காட்டுல அவர் விளம்பரத்துக்கு போடுவார். அதனால் தான் நீட்டார் பார்த்து வேஷ்டி அதில் கம்பி இருக்குது. அதை கொஞ்சம் கீழே அடிச்சிட்டுங்களா?
அண்ணா வேணாங்க, நெட் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா நான் சாப்பிட்டேன்.
இருந்தாங்க. முடிச்சுட்டு.
நூறுக்கு மேலேங்கண்ணா, நூறுலேருந்து இரநூறுக்குள்ள ஆயிருங்க.
அப்படியே நூறுக்குள்ளேயே ஆயிரம் போல
நூற்றம்பது நூறுக்குள்ளும் போது வந்துடணுங்க. ஆமாங்கண்ணா.
ஆயிரம் அதான் அதான் ஆ
கீழே போக போக ஆனால் ஓட்டக்கூடாதுங்க தண்ணி.
அதான் அதான் ஆ இங்கே தொடியில் கிடக்குது தண்ணி. அப்புறம் அந்த மட்டம் காலுக்கு
ஆமாம். நானும் நாலு மூணு ராடு ஓட்டோட தண்ணி ஆகி போச்சு.
ஆயிடுச்சு. ஆ எவ்வளோ ஓட்டிக்கிறீங்க?
நானும் அறநூறு ஓட்டிக்கிறேங்க.
சரி சரி. ஆ
அப்போவே உங்களுக்கு தண்ணி வந்தது.
அதான் அதான்.
அது சும்மா மேல் மட்டமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு ஒரு மட்டம் வந்துடுங்க நல்லா இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் அது கொஞ்சம் பெரிய மட்டமாக அப்புறம் தான் கிடைக்குங்க.
இது ஒரு ஜலக்காலம் இப்படி ஒன்று வருதுங்கண்ணா.
சரிங்க.
இது ஒரு காலுங்க,
ஓ சரி.
ஆ
ஓ சரி சரி.
ரெண்டுங்க.
எல்லா பக்கமும் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, ஒம்பது கால் வருதுங்கண்ணா.
அதான் அதான்.
ஜலமலையிலேருந்து குபேரம் மட்டும் ஒம்போதுங்க. அப்புறம் இது வாய்மூலையிலேருந்து ஜலமலை மட்டும் வர மாதிரிங்க.
சரி சரி.
அது காய் கொஞ்சம் முனைய உள்ளுக்க அது இருந்தது அப்படி தான் இருக்குது. அது ஒன்று தான் சேர்த்து.
மா ஒழுங்கா ஒழுங்கா வீடியோ எடு.
அந்த அம்மட்டு கொடுத்துரு.
நாலு நிமிஷம், நாலு நிமிஷம் எங்காச்சும் போயிடும்.
நாலு நிமிஷமா?
இதில் ஒரு அஞ்சு கால் வருதுங்க.
ஃபோர் மினிட்ஸ் எங்காச்சும்.
இப்படி
ம்.
சரி.
ஜலக்காலம் நின்னா ஆடாதுங்க. ஜலக்காலுக்கு மேலே நின்னா ஆடுங்க. அது அங்கே ஆடுது ஆடிட்டே இருக்குங்க.
ஆடுங்க. ஆ அதான் அதான்.
தள்ளி நின்னா முடிஞ்சதுங்க.
சரி.
மச்சான், ஏன்டா பெரியப்பாவும் மம்மியும் வரல?
குளிக்கலையா?
இருந்தாலும் ஒரு சாஸ்திரம் பண்ணி ஆகணுமா?
என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்?
வீடியோ எடுக்கிறது.
ஆஃப் பண்ணி பாப்பா.